Hello friends, welcome to MAL's Kitchen. இன்றைக்கி கல்யாண வீட்டு சேமியா கிச்சடி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் சேமியா எடுத்துக்கோங்க. வெங்காயம், தக்காளி, தேங்காய் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். க்ரீன் பீஸ் எடுத்துக்கோங்க. இஞ்சி சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா, மல்லி இலை, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. பீன்ஸ், கேரட் எடுத்துக்கலாம். கேப்சிகம் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம கல்யாண வீட்டு ஸ்டைலில் நம்ம சேமியா கிச்சடி பண்ணலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இதில் தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே வேர்க்கடலை ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெயில் நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. வேர்க்கடலை வறுபட டைம் ஆகும்னால நம்ம ஃபஸ்ட்டு வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வேர்க்கடலை நமக்கு நல்லா வறுந்து வந்திருக்கு. கடுகு உளுந்தம்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. இது கூட இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன், வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா ப்ரௌன் ஆகணும்னு அவசியம் இல்லை, சாஃப்டானாலே போதும். க்ரீன் பீஸ் ஆட் பண்ணிக்கலாம். வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கேரட் ஆட் பண்ணிக்கோங்க. கேப்சிகம் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக அந்த வெஜிடபிள்ஸ் கூட ஃப்ரை பண்ணி விட்டுருங்க. ஒரு மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலை மல்லியெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இது ஒரு 2 நிமிஷம் வேகட்டும், மூடி போட்டுருங்க. இப்போ வெஜிடபிள்ஸ்லாம் நல்லா குக்காகி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு குக் ஆனால் போதும். ஒரு கப் சேமியா எடுத்தோம். இதில் 1.5 கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி கொஞ்சம் கூடுதல் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு சேமியா பிறுபிறுன்னு வராது. தண்ணி பார்த்து அளந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி நல்லா கொதிக்குதில்ல, இப்போ சேமியாவை ஆட் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 3 நிமிஷம் மூடி போட்டு வேக வைக்கலாம். சேமியா அது கூட நல்லா வெந்து வந்துடும். 3 நிமிஷம் நல்லா வேகட்டும்.
சூப்பராக உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். தண்ணி கொஞ்சம் கூடுதல் ஆட் பண்ணோன்னா இது நல்லா வெந்து குழஞ்சி போயிடும். பாருங்கள், இப்போ நல்லா உதிரியாக நமக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை பிளேட்டிங் பண்ணிடலாம். இந்த கல்யாண வீட்டு சேமியா கிச்சடி உங்களுக்கு பிடிச்சிருந்தானா MAL's Kitchenக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.